அவமதித்த கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை படைகள் மாளிகை எதிரில் சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் நிறுவன பொதுச்செயலாளர் ஏ கே அம்பேத்கர் தாசன் அவர்கள் தலைமையில் புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் கொச்சைப்படுத்திய பிஜேபி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொது பள்ளிக்கான மேடை தலைவர் டாக்டர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்த அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் பரையனார் அவர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார் இதில் தலித் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் சே அன்பின் பொய்யாமொழி அம்பேத்கர் முன்னணி கழகத்தின் தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமுலு அம்பேத்கர் பேரவைத் தலைவர் அன்புதாசன் ஏப்ரல் பதினாலு இயக்கத்தின் நிறுவன தலைவர் சசிகுமார் தயா அமைப்பின் தலைவர் அருண்குமார் பிரகாஷ் அம்பேத்கர் தமிழ்நாடு மாநில தலைவர் அன்புவேந்தன் இந்திய குடியரசு சத்யார் பிரிவு தலைவர் தளபதி ராஜன் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் கோட்டூர்புரம் சுப்பிரமணி குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் ராஜேந்திரன் பறைய சமூக தலைவர் வல்லுவதாசன் பறையர் பேரவை சுதந்திர தொழிலாளர் கட்சியின் தலைவர் ஆதி சக்திவேல் தேசிய சமத்துவ விடுதலை கட்சியின் தலைவர் ஆதி தமிழன் இந்திய குடியரசு கட்சியின் தலைவர் மகாலிங்கம் தலித் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிரணி திருமதி நித்யா திருமதி சரோஜா திருமதி அற்புதம்மாள் திருமதி ஜோதி அம்மாள் திருமதி சத்யா சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் பி அருணாச்சலம் டி ஆர் கோட்டமுத்து ஆத்தூர் கிருஷ்ணன் ஏ எம் வடிவேலு பி முருகன் பி தனபால் ஜி தயாளன் சி வி எம் சாமி டி பாலு ஆதிகேசவன் கிருஷ்ணன் மற்றும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்கள் இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் बैठ में कुटिए बैठ में कुटिए बैठ में कुटिए बैठ में कुटिए इन्हें आगे करके इनके तन में आगे करके इतना तन में आगे करके अरे येर सच्चा था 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 प्रेमय उठे प्रेमय उठे बैठ में कुटिए बैठ में कुटिए नीके से नीके से नीके से नीके से ओ निर से नीके से பாராளுமன்றத்தில் பாபா சை அம்பேத்கர்களை கொற்றப்படுத்திய அமித்ஷாவை கண்டித்து நடைபெறுகின்ற இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதி மக்கள் இயக்கமும் அம்பேத்கர் மக்கள் படையும் மற்றும் அனைத்து சமூக தலைவரும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அமித்ஷா எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கின்றோம் அமித்ஷா அவர்களே இந்திய தேசிய ஒற்றுமையை கொலைக்காதீர்கள் இந்தியாவின் அடையாளம் பாபா சாஹிப் டாக்டர் இந்திய அரசியல் சட்டம் தான் நாட்டை ஒற்றுமையாக வழி நடத்துகிறது அமித்ஷாவோடியோ அல்ல என்பதை தெரிவித்து இந்தியாவை இரண்டாக கிடக்கிறது சேரி ஒரு இந்தியா என்று இந்தியாவை இரண்டாக கிடக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தல்கள் என்று வந்த அமித்ஷா அவர்களே இந்தியாவிலே ஒரே ஒரு சுடுகாட்டை கொண்டு வர முடியுமா ஜிகள் மதத்தை இந்து மதத்தை உங்களால் சரி செய்ய முடியுமா பாபா அம்பேத்கர் கொண்டு அவர்கள் கொண்டு வந்து இந்த கோடு உண்டு உங்களால் சரி செய்ய முடியுமா ஆக எப்போதெல்லாம் உங்களுக்கு இன்றைய பிரச்சனையை திசை திருப்புவதற்காக பாபஸ் அம்பேத்கர் பெயரை குற்றப்படுத்த வேண்டாம் இந்த நேரத்தில் தெரிவித்து பாபஸ் அம்பேத்கர் தான் இந்தியாவின் அடையாளம் அவர் வழி நடப்போம் அவர் முறை அவருடைய பெயரை ஆயிர முறை உச்சரிக்கணங்கள் தயாராக இருக்கும் இன்றைக்கு இந்தியாவே இன்றைக்கு ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் காஷ்மீரத்தில் இந்த கன்னியாகுமரி வரை இன்றைக்கு பறந்து விரும்பி இருக்கின்ற மக்கள் தான் இந்த நாட்டின் அடையாளமாக உழைக்கின்ற வர்க்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்கள் மத்தியிலே அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக இந்தியாவுடைய ஒற்றுமையை நீங்கள் ஆக பாராளுமன்றத்தில் அமித்ஷாவே மன்னிப்பு வரை இந்த போராட்டம் ஓயாது ஓயாது என்று கூறிக்கொள்ளுகிறேன் நன்றி வணக்கம்